துலாம் ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது?
அப்படின்னா.
மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள், தாயாரின் ஆரோக்கியம் அல்லது உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடு. தசமஸ்தானாதிபதி உச்சமடைகின்ற பொழுது சனியின் பார்வையில் இருப்பார். அதனால வேலை சம்பந்தமாக உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும். அதாவது வேலை செய்கிற இடத்துல தவறான வார்த்தை பிரயோகம் அல்லது தவறான கமிட்மெண்ட் கொடுத்துட்டு சிக்கல்ல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் அடங்கி போவார்கள். அஷ்டமாதிபதி சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றதுனால துலாம் ராசி நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, உங்களுடைய வார்த்தை விரயங்களால் ஏற்பட்ட குழப்பங்களை இந்த மாதம் நீங்கள் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, செவ்வாய் வந்து விரயஸ்தானத்தில் சனியின் பார்வையில் இருக்கார். இரண்டாம் வீட்டதிபதி விரயத்தில் இருக்கார். அதனால் என்ன பண்ணேன்னா, நீங்கள் நிறைய பேசியிருப்பீங்க போன மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதமும் செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் நிறைய பேசுவீங்க. வார்த்தை விரயங்கள் ஏற்படும். எதை பேசினாலும் உங்களுக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கூட இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், உங்களுடைய கலீக்ஸ், இவங்ககிட்ட தான் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தியிருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ அதில் வந்து செவ்வாய் உங்கள் ராசிக்குள்ளே வராரு, குருவின் பார்வையில் வர்றது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மாற்றத்தின் மூலமாக நல்ல நண்பர்கள் அல்லது நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கூட இருக்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக மாறுவாங்க. அதுதான் உங்ககிட்ட ஒரு நல்ல மாற்றம். அந்த மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள், தாயாரின் ஆரோக்கியம் அல்லது உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகள், இதுக்கெல்லாம் அவர்களுடைய உதவியை பெறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆனால் கடந்த காலத்தில் ஏதாவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதுக்கு இஎம்ஐ கட்டலை, இல்லை இன்ஸ்டால்மெண்ட் கட்டலை, ஒரு பாதி அமௌண்ட் கட்டவே இல்லை, இதெல்லாம் இருந்துன்னா அதனுடைய அரசாங்க ரீதியான தொந்தரவுகள் இப்போ வரத்துக்கு, அதாவது நீங்கள் வந்து ஒரு பேங்க்லேயோ இல்லை ப்ரைவேட் ஃபினான்ஸ்லேயோ லோன் வாங்கியிருக்கீங்க, கட்டலை, அந்த ப்ரைவேட் ஃபினான்ஸ்லேருந்து லீகலாக ப்ரொசீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குருவின் பார்வை பலத்தின் மூலமாக அந்த லீகல் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற சந்திராஷ்டம நாட்கள் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் முதல் செப்டம்பர் பதினான்காம் தேதி இரவு எட்டு மணி மூணு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். தசமஸ்தானாதிபதி உச்சமடைகின்ற பொழுது சனியின் பார்வையில் இருப்பார். அதனால வேலை சம்பந்தமாக உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படும். அதாவது வேலை செய்கிற இடத்துல தவறான வார்த்தை பிரயோகம் அல்லது தவறான கமிட்மெண்ட் கொடுத்துட்டு சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டுவெல்த் டு ஃபோர்டீன்த் அது கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில பிறந்த ஆண் பெண்கள், அதாவது இளம் வயது ஆண் பெண்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கு தசமஸ்தானத்துல சுக்கிரன் இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே பயிற்சி ஆகிறாரு. இந்த பதினாலுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கும். அது வரைக்கும் வேலை கிடைக்கிறதுல சோம்பேறித்தனத்தினால உங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படும். நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு போக மா- இந்த இன்டர்வியூக்கு போக மாட்டீங்க. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க எங்கள் வீட்டில், சோம்பேறித்தனத்துக்கு சோம்பேறித்தனமாக இருந்தீங்கன்னா வேலை அகப்பட்டாலும் கூலி அகப்படாது அப்படின்ட்டு. உங்களுக்கு சோம்பேறியாக இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும், ஆனால் சம்பளம் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ இருக்குது உங்களுக்கு. சோம்பேறித்தனத்தை விடுவது நல்லது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் செப்டம்பர் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. கலைத்துறை நண்பர்கள் பெருமகிழ்ச்சி அடைவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் அடங்கி போவார்கள். அஷ்டமாதிபதி சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றதுனால யார் எதிரியோ அவங்களே உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதில் வந்து புதன் சூரியன் ரெண்டு பேரும் உங்கள் விரயஸ்தானத்தில் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய கௌரவத்துக்காக சில விஷயங்களை செஞ்சு செலவுகளை ஏற்படுத்திப்பீங்க. ஆனால் யோகாதிபதியான புதன் உச்சமடைவதன் மூலமாக குழந்தை பாக்கியம் ஏற்படும், வம்ச விருத்தி ஏற்படும், குழந்தைகளுடைய வளர்ச்சி அமோகமாக இருக்கும். உங்கள் குழந்தைகளுடைய வேலை சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், உங்கள் குழந்தைகளுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். அதே சமயம் அவர்களுக்கான சில செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில சில செலவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். ஆனால் சில சமயம் பார்த்தீங்கன்னா அப்பா கூட வாக்குவாதம் வரும், உங்க அப்பா கூட சண்டை போடுவீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, புதன் ஒன்பதாம் வீட்டதிபதி புதன் சனியின் பார்வையில விரயஸ்தானத்துல, பித்ருகாரகன் சூரியனோட சேர்ந்து சனியின் பார்வையில, அதனால வாக்குவாதங்கள் தந்தையுடன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா நீங்க பேசுனீங்கன்னா உங்க மரியாதை குறைவது மட்டுமல்லாமல் தந்தையின் மரியாதையும் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும், இந்த ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள் வேலை வாய்ப்பு சம்பந்தமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வேலையில ஒரு ஒரு விதமான சுணக்கம் இருந்ததுன்னா அந்த சுணக்கம் விலகும் சூழ்நிலை ஏற்படும். ராசிக்குள்ள செவ்வாய் வரார், அதனால கொஞ்சம் உங்ககிட்ட ரக்கட் ரக்கட் ஃபீலிங் இருக்கும். எது இந்த எப்படின்னா, யாருக்கிட்டையாவது வாடா டே வாடா பார்த்துக்கலாம்டா, இந்த கையை முறுக்கிட்டு நிற்பீங்களே, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் அது நல்லதுக்கு தான் இருப்பீங்க. தேவையில்லாமல் சண்டை போட மாட்டீங்க. தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட எதிர்த்து நிற்கிறதுக்கு தயங்க மாட்டீங்க. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு, நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவரோ இல்லை வழக்கறிஞரோ அப்படின்னா உங்களுடைய வேலை சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. நிலம் சார்ந்த முதலீடுகள், வீடு மனை கட்டி கொடுக்கக்கூடிய நிறுவனம் நடத்துகிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, விவசாய நண்பர்கள், இவர்களுக்கெல்லாம் நிலம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நிலம் புதுசாக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து மாடி எடுத்து கட்டுறது, மாடிப்படியை வந்து மாற்றி அமைக்கிறது, இல்லை மாடியில் ரூம் போடுறது, இல்லை வந்து குழந்தைகளுடைய திருமணத்துக்கான முன்னேற்பாடுகளை செய்வது, இதெல்லாம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது குடும்ப சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். உங்களுக்கு உண்டான பரிகாரம், இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முருகப்பெருமானை, சுவாமிமலை முருகனை வழிபடுங்கள். உங்களுக்கு நல்ல ஆசானாக இருந்து நல்வழியை காட்டக்கூடிய அந்த அரிய பணியை அந்த சுவாமிமலை முருகன் செய்து தந்துடுவார். நேயர்களே, இதுவரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பலாபலன்களை எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை பொறுத்து. இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது. அதாவது குரு பகவான் வந்து மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ணுறாரு, சுக்கிரன் கடக ராசியில சஞ்சாரம் பண்ணுறாரு மாத ஆரம்பத்துலேருந்தே. ஆனால் இதில் வந்து சூரியன் புதனும் சிம்ம ராசியில இருக்காங்க. செவ்வாய் வந்து கன்னி ராசியில இருக்காரு, சனியின் பார்வையில் மீன ராசியில இருக்கிற சனியின் பார்வையில் இருக்காரு. இதில் செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து சனி பார்வையை விட்டு விலகி குருவின் பார்வையில் வருவது ஒரு விசேஷமான பலன். அந்த பலனை வச்சு தான் உங்களுக்கு இந்த மாதம் நம்ம பலன்களை சொல்லியிருக்கோம். இது பொதுவான பலன் மட்டுமே. ஏன்னா இப்போ இதில் வந்து இந்த மாதத்தில் வந்து செப்டம்பர் பதினாலாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி நடக்கிறது, செப்டம்பர் பதினஞ்சு புதன் பயிற்சி நடக்கிறது, செப்டம்பர் பதினாறு வந்து சூரிய பயிற்சி நடக்கிறது. இந்த பயிற்சியெலாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணாலும் மெயின் பலன் எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா செப்டம்பர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சியை பேஸ் பண்ணி தான். ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது குரு செவ்வாயின் பார்வையில், குரு செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால தான். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரியணும். ஏன்னா இது வந்து பொதுவான பலன். ராசிங்கிறது வந்து ஒரு பொதுவான விஷயம். இந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பலன் நடக்கும்னு நம்ம எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி இப்போ லெட்டஸ் அசியூம் ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது, இது என்னடா உடனே நெகட்டிவ் பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபருடைய கைகளில் இந்த நகை கண்கள் வந்து பா வடிவில் மாறக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து ஒருத்தர் சொன்னார், எனக்கு ஒரு ஒரு அனுபவஸ்தர் சொன்னார், நாங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த இந்த நகை கண் இருக்குல்ல, இந்த இடம் வந்து பா வடிவில் மாறும், இல்லாட்டி யூ வடிவில் இருக்கும். யூ வடிவில் இருந்தால் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க.
அது மாதிரி மாற்றங்கள் யாருக்கு வரும் அப்படின்னா, இது வந்து இந்த உடம்பு ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள். இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க லக்னம் என்னன்னு பார்க்கணும். இந்த லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம சொல்லியிருக்கிற பலன்களை கொரலேட் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பலனை சொல்லியிருக்கோம். அந்த பலனை உங்க லக்னத்தையும் கொரலேட் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் அதிகமான நற்பலன்கள் நடக்கிறதுக்கோ இல்லை சங்கடங்கள் நடக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள், நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு ரைட் சைடில் எயிட் ஜீரோன்னு நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன். அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கிற நம்பர் வாட்ஸ்அப்பில், ஆன்லைனில் ஃபாரின்லேருந்தோ வெளியூர்லேருந்தோ வெளிநாட்டிலேருந்தோ நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். இதற்கு கட்டணம் உண்டு. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.